பொள்ளாச்சி ஜெயராமன் செய்தியாளர்களை சந்தித்து சொல்லியிருக்கிறாரு, என் மீது தவறாக அவதூறு பரப்பப்படுகிறது, இந்த விவகாரம் வெளியில அந்த நடவடிக்கை எடுக்க சொன்னதே நான் தான், அந்த விவகாரம் வெளியில தெரியறதுக்கு முன்னாடியே எஸ்பியை சந்தித்து இதற்கு தொடர்பாக என்கிட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இதுக்கு நீங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அதை இனிஷியேட் பண்ணினதே நான் தான். ஆனா திமுகவினுடைய தரப்புல இருந்து தான் வேணும்னே என்னுடைய போட்டோவை போட்டு என்னுடைய குடும்பத்தை இதுல இழுத்து என் மேல தவறாக அவதூறு பரப்புறாங்கன்னு அவர் தரப்புல இருந்து சொல்றாரு.
இல்லை, அவரு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. வீடியோ இருக்கு, பாதிக்கப்பட்ட பெண் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, இவரு போய் நடவடிக்கை எடுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இது தேவையே கிடையாது. அவரும் அவர் மகனும் மகேந்திரன் எம்பியும் எஸ்பியை பார்த்தே தான் சந்தேகம் வலுக்குது. அங்கே உள்ள ஆட்கள் மேலே நடவடிக்கை இல்லாமல் இருக்குது. நீங்கள் இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுத்த
இல்ல திரு அப்பாவு, இப்பதானே நீங்க இவ்வளவு அக்கறைப்பட்டு திமுகவுடைய சார்பிலிருந்து போராட்டம் எல்லாம் நடக்குது, பெண்களுக்கு இவ்வளவு பெரிய அநீதி இழைக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக திமுக தரப்புல இருந்து போராட்டம் பண்றாங்க. ஆனா குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு துணை சபாநாயகராகவும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏவாகவும் அவர் போய் சந்திச்சிருக்கிறாரு, நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லி அவர் இனிஷியேட் பண்ணியிருக்கிறாரு.
எனக்கு
அது ஏன் எப்படி தேவையில்லாம இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
இல்லை, யார்கிட்ட சொன்னார்? இன்னைக்கு தானே சொல்கிறாரு. நான் யார்கிட்ட போய் இனிஷியேட் பண்ணேன்னு அவர் என்ன சொல்கிறாருங்க? நீங்கள் 24
எல்லா நாளிதழ்கள்லையும் வந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தோட அவர் சொல்றார்.
இன்னைக்கு தாங்க வந்திருக்குது. நான் கேட்குறேன், 24ஆம் தேதி கம்ப்ளைண்ட்டுக்கு நடவடிக்கை வேண்டியது பொள்ளாச்சி ஜெயராமன் இல்லை, காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பெண்ணினுடைய சகோதரரை ஆளை கூட்டி கொண்டு போய் பார் நாகராஜன் அப்படின்னு ஒரு ஏடிஎம்கே பகுதி செயலாளர் போய் ஆளோட போய் அடித்து நொறுக்கி துன்பப்படுத்துகிறான். அந்த அம்மா பையனை மிரட்டிட்டு வந்திருக்கான். அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த நிமிஷமே அன்னைக்கே ஒரு 4 பேரை கூட்டிகிட்டு போய் ராஜ மரியாதையோடு கூட்டிகிட்டு போய் சாயங்காலமே பெயிலில் விடுது போலீஸு.